Welcome to Mr. Thozha channel friends. Mr. Thozha channel 30/1/24 Sri Sathya SS 400 draw number. நம்மளுக்கான நேரம் நம்ம கிட்ட இருந்தால் நம்ம என்ன நினைச்சாலும் அதைப்படி நடக்கும். Single board 5 4 8, B board 2 3 4, C board 7 9 1, all board 2 4 9. Single board all board 4 digit 4777 65 41 to 65 49 வரைக்கும். 65 41 65 49 வரைக்கும் என்னோட கெஸ்ஸிங். மற்றபடி உங்கள் choice. 2 digit AAB BC AC 54 45 27 72 94 49 47 74 1 2 3 4 4 ஜோடி கொடுத்துருக்கேன். ஏபிபிசிஏசி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏபிசி 521, 27, 29, 31, 37, 39, 41, 47, 49. ஏ போர்டில் 4 வந்துச்சுன்னா 421, 31, 41, 27, 37, 47, 29, 39, 49. டபுள்ஸ் பிசி வரலாம்.